யாழ் பல்கலைக்கழகக்குள் நடக்கும் அதிர்ச்சி சம்பவங்கள், கலைப்பீடாதிபதி பதவி விலகலுக்கு இதுதான் காரணமா? சுமந்திரனுக்கு வாகன கதவை திறக்கும் மெய்ப்பாதுகாவலர்கள், தானே திறந்து கொள்ளும் அனுர. காலி சிறைச்சாலையில் மோதல், நால்வர் படுகாயம். ஆஸ்திரேலிய வாழ் இலங்கையர்கள் பலருக்கு கிடைத்தது ஆஸ்திரேலிய குடியுரிமை. சர்ச்சையாகிய யோசித ராஜபக்சவின் புகைப்படம் காவல்துறை வெளியிட்டு அறிவிப்பு. அண்மை கால துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய 84 பேர் கைது. கொலையில் முடிந்த காதல் விவகாரம், ரத்னபுரியில் சம்பவம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி பேராசிரியர் ஸ்ரீ ரகுராம் தனது பதவியை துறந்துள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவை கூட்டம் நடந்தபோது வகுப்பு தடை விதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு எச்சரிக்கையுடன் மன்னிப்பளிக்க தீர்மானிக்கப்பட்டது. பேரவை கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுப்பதற்கு பேராசிரியர் ரகுராம் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். அந்த மாணவர்கள் தன் குறித்து அவதூறாக சமூக ஊடகங்களில் எழுதியிருந்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார். அவரது எதிர்ப்பை மீறி மாணவர்களுக்கு மன்னிப்பளிக்க தீர்மானிக்கப்பட்ட போது தான் பதவி விலகப் போவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். எனினும் அதையும் மீறி வகுப்பு தடை விதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு மன்னிப்பளிக்க தீர்மானிக்கப்பட்டது. இந்த பின்னணியில் நேற்று பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் நடாத்திய செய்தியாளர் சந்திப்பில் பேரவையின் தீர்மானத்தை விமர்சித்திருந்தனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான எம்.ஏ. சுமந்திரனுக்கு 2 மெய் பாதுகாவலர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அனுர அரசாங்கம் ஆட்சி அமைத்த பின்னர் செலவினங்களை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் உட்பட பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மெய்ப்பாதுகாவலர்களின் பாதுகாப்பினை பெற்றுக் கொள்ளவில்லை. இருப்பினும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக காணப்படுகின்ற எம்.ஏ. சுமந்திரனுக்கு 2 மெய் பாதுகாவலர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த செயற்பாடானது அனுர அரசாங்கம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முகத்தை காட்டி சலுகைகளை வழங்குகின்றதா அல்லது சுமந்திரனுடன் ஏதாவது ஒப்பந்தம் செய்து கொண்டதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வாகன கதவுகளை திறந்து விடுவது என்பது ஜனாதிபதிகளுக்கான ஒரு விசேட செயற்பாடாகும். இருப்பினும் ஜனாதிபதி அனுர ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சலுகை தனக்கே வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார். குறிப்பாக அனுர அரசின் கீழ் உள்ள அமைச்சர்கள், முக்கிய பிரமுகர்கள் யாரும் பாதுகாப்பு சலுகைகள் எடுத்துக்கொள்ளாத நிலையில் சுமந்திரனுக்கு மாத்திரம் அந்த சலுகை வழங்கப்பட்டுள்ளமை மக்கள் மத்தியில் சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. இது தவறான வகையில் பயன்படுத்தப்படுவதாகவும் மக்கள் குற்றம் சுமத்தி வருகின்றனர். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச தனது மெய்ப்பாதுகாவலர்களை வீட்டு வேலைக்கு பயன்படுத்தியமைக்கு ஒப்பானதாகவே இது பார்க்கப்படுகிறது. அத்துடன் இந்த செயலானது பாதுகாப்பு அதிகாரிகளை மலினப்படுத்தும் வகையில் இருப்பதாகவும் சுமந்திரன் விடயத்தில் அனுர அரசு துணை போகின்றதா அல்லது சுமந்திரனோடு பயணிக்கின்றதா என்ற கேள்வியும் எழுகின்றது. எனவே இது தொடர்பில் அனுர அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். காலி சிறைச்சாலையில் இரு குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் நால்வர் காயமடைந்துள்ளனர். குறித்த மோதல் சம்பவமானது நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் காயமடைந்த 4 பேரும் சிகிச்சைக்காக காலி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் காமினி பீதிசாநாயக்கு தெரிவித்துள்ளார். நிலைமைகளை கட்டுப்படுத்த போலீஸ் விசேட அதிரடி படையினரும் போலீசாரும் தற்போது வரவழைக்கப்பட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆஸ்திரேலிய தினத்தை முன்னிட்டு இலங்கை உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த பலருக்கு ஆஸ்திரேலியா குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா குடியுரிமையை அந்நாட்டு பிரதமர் அந்தோனி அல்பனீஸ் அங்கீகரித்து வழங்கியுள்ளார். ஆஸ்திரேலியா முழுவதும் ஆஸ்திரேலிய தினத்தை கொண்டாடவும் பலருக்கு ஆஸ்திரேலிய குடியுரிமை வழங்கவும் 280க்கும் அதிகமான நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. Ilangai, India, Brazil, France, Germany, Nigeria, Philippines, தென்னாப்பிரிக்கா, அமெரிக்கா மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு இவ்வாறு ஆஸ்திரேலிய குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கன்பராவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பனீஸ் ஆஸ்திரேலிய குடியுரிமையை பெற்றுக் கொண்டவர்களுக்கு ஆஸ்திரேலிய தினம் முக்கிய நாளாக மாறியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சமூக ஊடகங்களில் பரவி வரும் யோசித ராஜபக்ச கைது தொடர்பான புகைப்படம் குற்றப்புலனாய்வு பிரிவிலோ அல்லது ஒரு காவல்துறை அதிகாரியினாலோ எடுக்கப்படவில்லை என ஸ்ரீலங்கா காவல்துறை தெளிவுபடுத்தியுள்ளது. ஊடகவியலாளர் சந்திப்பின் போது காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க இதனை தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், பெலியத்த அதிவேக நெடுஞ்சாலை சோதனை சாவடியில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது எடுக்கப்பட்ட புகைப்படம் என்றும் அதை யோசித ராஜபக்சவின் நண்பர் அல்லது வேறு நபரொருவர் எடுத்திருக்கலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு கைது செய்யப்படும் ஒவ்வொரு சந்தேக நபருக்கும் கைவிலங்கு போட வேண்டிய அவசியமில்லை என்றும் சந்தேக நபரின் நடத்தையை பொறுத்து அந்த நேரத்தில் பணியில் இருக்கும் காவல்துறை அதிகாரியே சந்தேக நபருக்கு கைவிலங்கு போடலாமா வேண்டாமா என்பதை தீர்மானிப்பார் எனவும் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அதன்படி காவல்துறை அதிகாரிகள் உரிய நேரத்தில் சரியான சட்ட நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் எந்த விதத்திலும் அரசியல் அதிகாரத்தின் தலையீடு இல்லை என்றும் காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகனான யோசித ராஜபக்ச நேற்று முன்தினம் காலை தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் பெலியத்த நுழைவாயிலுக்கு அருகில் கைது செய்யப்பட்டுள்ளார். ரத்மலானை ஸ்ரீமல் பிரதேசத்தில் அமைந்துள்ள 34 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியது தொடர்பாக யோசித ராஜபக்சவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த 23ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்ததை தொடர்ந்து இந்த கைது மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் அவரை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு புதுக்கடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியாக முன்னெடுக்கப்படுகின்ற குற்றத்தடுப்பு விசேட சோதனை நடவடிக்கைகளில் குற்றச் செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய 249 பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த 4020 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த நாட்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய 84 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே நேரம் 3 T56 ரக துப்பாக்கிகளும் 5 கை துப்பாக்கிகளும் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஓபநாயக்க போலீஸ் பிரிவில் உள்ள கினுவலை தோட்டத்தில் இரு குழுக்களிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் தாக்கப்பட்டு படுகாயமடைந்த நிலையில் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற இச்சம்பவத்தில் 3 பிள்ளைகளின் தந்தையான ஜோசப் ராஜேந்திரகுமார் என்பவர் உயிரிழந்துள்ளார். சம்பவ தினம் பிரதேசத்தில் உள்ள தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றிணைந்து அப்பகுதி கிராம சேவையாளரின் தலைமையில் இப்பகுதியில் உள்ள பிரதான வீதியொன்றை கிளீன் இலங்கை வேலை திட்டத்தின் கீழ் சிரமதானம் மூலம் துப்புரவு செய்யப்பட்டது. சுமார் 100 பேர் கலந்து கொண்ட இச்சிரமதானத்தில் சிங்கள பெண் ஒருவரை காதலித்த தோட்ட தமிழ் இளைஞர் ஒருவரின் தந்தையும் சிங்கள பெண்ணின் தாத்தாவும் கலந்து கொண்டுள்ளனர். இவர்களிடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கமே மோதலாக மாறியுள்ளது. இதன்போது பெண்ணின் தாத்தா சிரமதான பணிக்கு கொண்டு வந்த மண்வெட்டியால் தலையிலேயே தாக்கியதில் தமிழ் இளைஞரின் தந்தை தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த காதலுக்கு இரு வீட்டாரின் பெற்றோர்கள் விருப்பம் தெரிவித்த போதிலும் பெண்ணின் தாத்தா மட்டுமே நீண்ட காலமாக எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளார். பிரேத பரிசோதனைக்காக சடலம் காலத்தை பொது வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபரை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது இவ்வாறிருக்க திருமணம் முடிக்காமலே இந்த காதல் ஜோடி காதலன் வீட்டில் பல மாதங்களாக தங்கியிருப்பதாகவும் பெண்ணின் தாத்தா இது குறித்து வினாவிய போதே இந்த இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.